என்னது
போங்க, அங்கிட்டு தானே நிறைய பேர் சீரழிஞ்சு கிடக்காங்க.
திருநா நான் அங்கிட்டு தான் போகிறேன்.
ராத்திரி தான் என் ஃப்ரெண்டு உடனே தான் பார்த்துக்கிட்டு இருந்தா, நான் போன் அடிச்சுட்டு நான் அதை தான் பார்த்துருந்தேன்ட்டு போன் அடிச்சான் எனக்கு.
அப்படியா? ஆ
மாவுனு
மக்களே, இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி வந்து உடஞ்சி ஓடிட்டு இருக்கு. செம்ம தண்ணி, கா ஒரு ஆறு காட்டாற்று ஆறு ஓடும் அதே மாதிரி தான் ஓடுது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நிற்கிறதே பயங்கரமான சேஃப்டியே இல்லாத ஒரு இடம். நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கேன் பாருங்களேன். எல்லாரும் வலையும் இப்போ தண்ணிகளை கிடக்கு. இதெல்லாம் எடுக்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாதுங்க. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, அந்த அந்த போட்டை கூட நம்மளால இழுக்க முடியலை. செம்மையாக ஓட்டம் ஓடும். இந்த இடத்துல தண்ணி வந்து பயங்கரமாக இழுக்குங்க. இப்போ நான் போகிறேனே, என்னையவே பயங்கரமாக இழுக்கும் சொல்லணும்டா. என்னால் வந்து ஒரு சரிச்சு தான் நான் நடக்கணும். இப்படி தண்ணி இருக்கும்போது அது போகிற போக போய் நீங்கள் நவுண்டு போங்க, இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க. இங்கே பாருங்க, வலை எல்லாமே நாசமாயிட்டு. இப்போ இதோட மதிப்பு வந்து எவ்வளோ இருக்கும் தெரியுமா? எத்தனை லட்சம் வரும் தெரியுமா? நம்ம வந்து நீங்கள் வந்து பார்க்குறது சாதாரணமாக நினச்சிடலாம். ஐயோ அப்பா, செம்மையாக வெள்ளம் ஓடிட்டு இருக்காங்க. நான் பைக் அதில் நிப்பாட்டிட்டு அப்படியே வந்திருக்கேன். ஒவ்வொருத்தவங்களும் என்ன கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வலையை வந்து எடுக்கணும். வலை எல்லாமே சீரழிஞ்சிடுங்க. எல்லா வலையும் இப்போ வந்து மணலுக்குள்ள வந்து மூடி போய் இருக்கு. மண்ணுக்குள்ள வந்து சும்மா சாதாரணமாலாம் கிடையாதுங்க. இது வந்து நம்ம வந்து சேஃப்டி பண்ணலாம். நம்ம அடுத்த நாள் வந்து கடலுக்கே போக முடியாது, தொழிலுக்கே பண்ண முடியாது. அந்த அளவு ஒரு கஷ்டமான ஒரு தொழில் தான். எல்லா வலையும் இப்போ வந்து ஒருத்தவங்க வலை வேண்டா பரவாயில்லை, இப்போ வந்து ஒருத்தவங்க மட்டும் தனியாகவே எடுத்துடலாம். ஆனால் இது வந்து ஒருத்தவங்க வலைன்னு மட்டும் கிடையாது, சுமார் ஒரு நாலஞ்சு பேர் வலை வந்து ஜாயின் பண்ணி இதில் வந்து இருக்கு. இந்த ஒவ்வொரு வலையோட மதிப்பையும் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இருக்கும். நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எல்லாமே மணலுக்குள்ளே தான் இருக்குது. மணலுக்குள்ளே பிதஞ்சு பிதஞ்சு இருக்குது. இதை பிடிச்சி பிடிச்சி நம்ம இழுத்துட்டு தான் இருக்கணும். ஐயோ மாட்டி
மடலே மடலே ஏத்துக்க, மடலே ஏத்துக்க, மடலே ஏத்துக்க.
தெருவா வர்றப்ப ஏத்தி வைங்க.
ஏய், இந்தி தெருவெடுத்துக்கிறல கோட்டை அப்படி.
இங்கேயும் வலை போச்சு, இந்த வலை போச்சு, அவங்களுக்குள்ள வலையும் போச்சு, எல்லாமே நாசமாக போச்சுங்க. ஒரு மழை தான் வந்துச்சு. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் எவ்வளோ அடி விழுகணுமோ அதுக்கு மேலே பயங்கரமான அடி விழுந்துங்க. பாருங்க, இது எல்லாமே லட்சக்கணக்கில் மதிப்புள்ள வலை தான், சும்மா கிடையாது. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போனால் ஒட்டை மரம் வந்து அப்படியே கொழுவி கொழுவி ஒட்டை எல்லாமே நாசமாக்கிட்டுங்க.
ஒவ்வொரு நாலு லட்சம் ரூபாண்ணே ஒரு பொருளோட மதிப்பு நாலு லட்சம்.
நாலு லட்ச ரூபா பொருள்.
அதான் மூணுல இருந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம் முதல்ல மதிப்புள்ள பொருள் வந்து எப்படி அனாமத்தான் கிடக்கு. இதை வந்து நான் வந்து இப்போ இப்போதைக்குள்ள எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, எடுக்காம போனாலுமே எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு பாதிப்பு இருக்கும். ஆமாம், நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பாதிப்பு இருக்குங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும். இது வந்து எங்கள் மச்சான் வலை தான், அதுவும் மச்சான் வலை தான். எல்லாருமே ஒன்று போல தான் வச்சுருந்தாங்க. ஒன்று போல் வச்சுருந்தது தான் அந்த அலை கடலில் ஓடி வருதுல்ல, அடிச்சு ஓடி வருதுல்ல, அது எல்லாமே பிச்சு பிடிங்கி கொண்டு போயிட்டு இருக்குங்க. இது எப்படி தெரு எடுக்க போற?
எப்படி எடுக்க போறதே தெரியல.
ஆ நேற்று நீ என்ன ஒதுக்கி தானே வச்ச?
நைட்டு ஒரு மணிக்கு வந்து பார்த்தா அதுக்குள்ளாவே தண்ணிக்குள்ள வந்து கிடக்கு. ஒரு மணி
ஆ அம்மா போட்டில் ஏற்றிக்கலாம். இப்போ அந்த போட்டில் ஏற்ற போறியா?
அது எப்படியா இழுத்து விட ஒரு வாட்டி
ஐயோ அப்போ கிளப்பி இழுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருமே என்ன?
துபாய் எடுப்பா.
ஏங்க மா, நீங்கள் எந்த அளவு நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் தூங்காமல் கீங்காமல் எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதை விட பயங்கரமான கஷ்டம் இதுங்க எங்களுக்கு தொழிலுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு வந்து என்ன சமாளிக்கவே முடியாது. ஹலோ ஆ ஹலோ யார்? ஜான் ஜான் மாப்பிள்ளையா? ஆ மறுவனா. சரி ப்ரோ, இது நீங்கள் ஏரியா எந்த ஏரியா? ஓ சரிம்மா. இல்லை அவங்க இருக்கிற ஏரியா எந்த ஏரியா? கதிர்வேல் நகர். சரி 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 சரிம்மா, நான் அதை கால் பண்ணுறேன். இல்லை இவங்க இப்போ அந்த சைடும் வர முடியாது, அந்த சைடு செம்ம தண்ணி ஓடுது. ஆமாம், எங்கிட்டுமே நம்ம வந்து கிராஸ் பண்ண முடியாது, அந்த அளவு தண்ணி ஓடிட்டு இருக்கு. ம் நான் இந்த பார்க்க நான் பார்த்துட்டு இந்த ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போன அடிக்கலாம். ஆ சரிம்மா சரிம்மா சரி. ஆ இந்த இந்த பண்ணுறேம்மா, அஞ்சே நிமிஷத்தில் அடிக்கிறேன். ஆ சரிம்மா. அங்கேயும் வலையை பார்த்தீங்கன்னா அங் அங்கேயும் வலையை பார்த்தீங்கன்னா வலை எல்லாமே சரிஞ்சிட்டுங்க. எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிட்டு எல்லாமே மணலுக்குள்ளே அரிச்சு ஓடி வருதா. அரிச்சு ஓடி வரும்போது வந்து என்ன பண்ணுன்னா அந்த மணல் வந்து மூடி எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு இதுவுமே வந்து நம்ம தோண்டி கஷ்டப்பட்டு தோண்டி தோண்டி எடுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். திண்டாட்டத்தில் நிப்பாட்டிட்டுங்க. இந்த மழை வந்துச்சு, ஒரே அடியாக எங்களை எல்லாத்தையுமே சோழியை முடிஞ்சிச்சு. இதில் ஒரு ட்விஸ்ட் இன்னொன்று நடந்திருக்குண்டா. எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப போட்டு வந்து காணாமல் போயிருக்கேன். காணாமல் போயிருக்கேன்டா கடலில் வந்து இந்த அலை அடிச்சு போதில்ல, அலை அடிச்சு போகும்போது எல்லாமே தொலைஞ்சிட்டு ரொம்ப போட்டு அதை வந்து தேடியும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் கிடைக்கிற கஷ்டம். ரொம்ப போட்டு வந்து அடிச்சு உடச்சும் போட்டிருக்கு. அது எல்லாமே கஷ்டம்தான். போ இதை வந்து நீங்கள் என்றைக்குமே இப்படி ஒரு ஆறு ஓடுச்சுன்னா நீங்கள் வந்து நேரடியாக இந்த இடத்துல வந்து கிராஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து முடிஞ்ச அளவு அலையும் ஆறும் சேர்ற இடத்துல நடுவில் இருந்து கிராஸ் பண்ணுங்க. அப்பந்தாங்க நம்ம வந்து அப்போ தான் நம்ம சேஃப்டியாக இந்த இடத்த வந்து கொஞ்சம் கடக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. முடிஞ்ச அளவு இதில் வந்து நின்ற மட்டும் நின்றுடாதீங்க. அவங்க பாட்டில் சர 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 சரன்னு போய்கிட்டே இருங்க. ஆமாம், ஒவ்வொரு காலையும் ஸ்டெப்பை வந்து பெருசாகவே தூக்கி தூக்கி வைங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கும் வலை எல்லாமே நாசமாக போச்சு. சொல்லணும்னா அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கே லட்சங்கள் ஆகும் தெரிஞ்சது.